என்னம்மா சமைச்சிருக்க?
இன்றைக்கி வந்து கோதுமை கூழ்.
சரி.
முருங்கீரை போட்டு செஞ்சுருக்கிறேன்.
சரி.
முருங்கீரை கொத்து புதினா கொத்தமல்லிலாம் போட்டு. இதுக்கு வந்து கருவாட்டு மண்டை, ஷீலா கருவாட்டுனுடைய மண்டை, ஷீலா கருவாடெல்லாம் வெறும் இந்த மழைக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கிறேன். கொஞ்சம் கட்டியாக கத்திரிக்காய் எல்லாம் போட்டு மீன் குழம்பு மாதிரியே செஞ்சுருக்கிறேன். அப்புறம் ஒயிட் ரைஸ் செஞ்சுருக்கிறேன். ஊறுகாய் இருக்குது. இப்போ டிஃபன் பேக் பண்ணிவிட்டு போகிற வேலை தான். சரியா? இன்றைக்கி நான் கூழ் குடிச்சிட்டு மதியத்துக்கு ஒயிட் ரைஸ் போட்டுருவேன். ஓகே.
சாப்பாடு பேக் பண்ணிட்டியா?
அந்த பேக் பண்ணிட்டேன். வெள்ளை சாதம் வச்சுட்டேன்.
சரி.
இதில் குழம்பு கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன். இப்போ எனக்கு கட்டியாக கிண்ணனால களி பதத்தில் இருக்குது. இது தொட்டு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு டிஃபன் வேலை முடிஞ்சிருச்சு. நீங்கள் நான் போன பிறகு சாப்பிட்டுக்குங்க. பாய்.
சாப்பிட்டு கிளம்புமா. நல்லா இருக்கா?
அப்படியே களி டேஸ்ட்லேயே இருக்குதுமா. சூப்பராக கருவாட்டு குழம்பு அந்த களி டேஸ்ட்லேயே. களி பண்ணுறது ஈஸியாகி போச்சு. சூப்பராக இருக்குது இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி.
தண்ணியை கம்மி பண்ணி வச்சிருந்தா களி தான்.
ஓகே, பாய்.